ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சிம்மலக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன் ஆகஸ்ட் 22 முதல் ஆகஸ்ட் 31 வரை. சிம்ம லக்னத்திற்கு ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் மீன ராசியில் சந்திரன் இருக்கார். அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகும் இருக்கார். இப்போ சந்திரன் ராகு சேர்க்கை பலனை இன்னைக்கு தர்றாங்க. சனியை போல இன்னைக்கு நாள் நமக்கு பலன் தரும். சனி நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கு, கண்டக சனியாக இருக்கு. குருவோட நட்சத்திரத்தில் உட்காந்து குரு நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் பலம் மிகுந்த நல்ல நாள். பார்ட்னர்ஷிப் கன்சர்னு மற்றும் கஸ்டமர் ஓரியன்டேஷன் வளர்ச்சி நல்லா இருக்கும். இன்னைக்கு குருவனுடைய 10ஆம் வீட்டு பலனை நம்ம அனுபவிக்கிறோம். அதே நேரத்தில் நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன ஈகோ இருக்கும். கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தத்தில் அதில் கொஞ்சம் பட்டும் படாமல் இருந்துக்கிட்டால் போதும். நம்முடைய சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் வீடு என்பது நமக்கு மனைவி ஸ்தானம் அல்லது கணவன் ஸ்தானம். அங்கே இருக்கிற சனி நமக்கு குருவை போல செயல்படுறார். குரு நம்மளுக்கு அட்டமாதிபதி, 5ஆம் அதிபதியும் கூட. அதனால் கொஞ்சம் நெருடல்கள் இருக்கும், பார்த்து நடந்துக்கணும். ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம். ஜென்ரலாகவே நான் சொல்கிறது லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் அசம்பாவிதங்கள், விபத்துகள் மற்றும் நமக்கு உடல்நல குறைபாடுகள் இதில் எல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது தான். ஞாபக மறதி ஏற்படும், பயம் ஏற்படும். அப்போ அந்த 8ஆம் வீட்டில் முதல் நாள் சனி நட்சத்திரம், இப்போ புதன் நட்சத்திரம். புதன் நமக்கு 12ஆம் இடமான கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ 8ல் சந்திரன் ஒரு பக்கம், 12ல் புதன் ஒரு பக்கம் வலிமையாக உட்கார்ந்துருக்கார். அப்போ கைப்பொருள் இழத்தல் அப்படின்னா கேஷு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்கிட்டையும் மற்றும் மூத்த சகோதர சகோதரி வகையில் அவங்களுக்காக ஏதாவது செலவுகள் செய்கிறது, இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக நஷ்டஸ்தானம், கஷ்டஸ்தானம், விரயஸ்தானம் இந்த ரெண்டுலேயுமே கிரகங்கள் இருக்கும்போது இந்த நாளை பக்குவமாக போய்க்கிறது நல்லது. மறுநாள் சனிக்கிழமை ஆகஸ்ட் 24 அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:05 வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் 9ஆம் இடத்துக்கு மாறிடுறார்.
அப்போ பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து, கேது 2ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திர பரிவர்த்தனையோட நமக்கு பலன் தர்றாங்க. அப்போ பேச்சுனால ஆதாயம், தனவரவு, தொழில் பலம், உத்தியோக பலம் இதெல்லாம் வளர்ச்சியாக கொடுக்கும். சாயந்தரம் 6:05 பரணி நட்சத்திரம் தொடங்குது. அதே 9ஆம் இடமான மேசராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால, சுக்கிரன் வந்து நமக்கு 2ஆம் இடத்துல சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்தில் செயல்படுறதுனால, சூரியன் நமக்கு லக்னத்திலேயே இருக்கிறதுனால இதெல்லாம் நல்ல பலன். நமக்கு சிந்தனைகள் மேலோங்கும், செயல்பாடுகள் அங்கீகாரம் கொடுக்கும், ஒரு மனதுக்கு will power கிடைக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். அதே போல் சுக்கிரன் வந்து 2ஆம் இடம் அப்படிங்கும்போது ஒரு ஆபரணங்கள் சேர்க்கை, நமக்கு வந்து ஒரு பணப்புழக்கத்துக்கு உண்டான அமைப்பையும் கொடுக்கும். ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை அதே பரணி நட்சத்திரம் மாலை 4:44 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆகஸ்ட் 26 திங்கட்கிழமை மதியம் 3:54 வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம். ரிஷபராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். அப்போ சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும் நம்ம. சூரியனை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரத்தில் கேதுனுடைய வேலையை அன்னைக்கு செய்கிறார். அப்போ லக்னத்திலேயே நமக்கு இருக்கிறதுனால சுய பலம் பெருகும், பணம் சம்பாதிக்கிற ஈடுபாடு இன்க்ரீஸ் ஆகும், பண வரவும் நல்லா இருக்கும். வேலை சார்ந்த ஒரு செயல்பாடுகளெல்லாம் வெற்றியை கொடுக்கும். நம்ம என்ன டியூட்டியில் இருக்கோமோ அந்த டியூட்டியில் வளர்ச்சியில் கொடுக்கும். நல்ல நாளாக பயன்படுத்திக்கலாம். திங்கட்கிழமை ஆகஸ்ட் 26 மதியம் 3:54 ரோகிணி நட்சத்திரம் தொடங்குகிறது. அப்போ நமக்கு 10ஆம் வீட்டில் தான் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. சந்திரன் அந்த சொந்த நட்சத்திரத்தில் இருக்கனால தொழில் பலம் கூடக்கூடிய நல்ல நாள். கூடுதல் பொறுப்புகளை எல்லாம் கவனிக்கிறது, ஆன் டியூட்டியில் ஏதாவது இப்போ ஒரு லாங்காக பிரயாணம் போயிட்டு வர்றது, வெளிநாடு வேலையில் இருக்கவங்களுக்கும் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல நாளாக அமையும். மூலதனம் வந்து பெருகக்கூடிய நாள். ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை மதியம் 3:37 வரைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம்.
மறுநாள் ஆகஸ்ட் 28 புதன்கிழமை மதியம் 3:52 வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து செவ்வாய் போல பலன் தரும். இப்போ ஒரு கன்சல்டிங்கில் இருக்கீங்க, கமிஷன் லைனில் இருக்கீங்க, கம்யூனிகேஷனில் இருக்கீங்க, ஐடி லைனு மற்றும் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க, ஆராய்ச்சி லைனில் இருக்கீங்க, படிப்பு ஆராய்ச்சி படிப்பில் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே நல்லது பண்ணும். குருமங்கள யோகத்தை கொடுக்குறது. 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, 5ம் 9ம் மிஞ்சு பலன், நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். குருமங்கள யோகம்ங்கிறது சந்திரனோட சேர்ந்து நடக்கிறதுனால நமக்கு ஒரு ஆதாயமான நாளாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆகஸ்ட் 28 புதன்கிழமை மதியம் 3:52க்கு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குகிறது. ராகுவனுடைய நட்சத்திரம். 11ஆம் இடத்துல மிதுன ராசியில சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ஆனால் ராகு நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்காரு. இருந்தாலும் கூட அவர் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனி 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கெடுபலன் நடக்காது, நன்மைகள் தான் நடக்கும். புதிய நபர்களை சந்தித்தல், புதிய பாதையில் பயணித்தல், பேங்க்கு அக்கௌண்ட்ஸு இது சம்மந்தப்பட்ட டீலிங், பொருள்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறது, இப்போ ஒரு இடத்துல பல்காக ஆர்டர் எடுத்து செய்கிறது, கான்ட்ராக்டு சைன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப் லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் 29ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:39 வரைக்கும் இந்த திருவாதிரை. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5:55 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம். குருவனுடைய நட்சத்திரம். குருவும் வந்து செவ்வாயினுடைய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். குருமங்கள யோகமாக வேலை செய்யும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும். கன்சல்டிங் லைனில் கம்யூனிகேஷனில் இருக்கவங்க மற்றும் சிறப்பான நன்மைகள் தரும். வெளிநாடு தொடர்பு, படிப்பு, இது எல்லாத்துக்குமே நன்மை தரும். ஆகஸ்ட் 31 சனிக்கிழமை பூச நட்சத்திரம். அதாவது முதல் நாள் வெள்ளிக்கிழமை 5:55க்கு தொடங்கக்கூடிய பூச நட்சத்திரம் சனிக்கிழமை இரவு 7:39 வரைக்கும் இருக்குது. 12ஆம் இடமான கடகராசியில் இருக்கிற நட்சத்திரம் தான் பூசம், சனியினுடைய நட்சத்திரம். பட்டு சனியினுடைய பலன்களை தான் நம்ம இன்னைக்கு அனுபவிச்சிருக்கோம். சனி வந்து நமக்கு 7ஆம் வீட்டில் இருந்தாலும் குருனுடைய வேலை செய்வார். அதனால் குரு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நம்முடைய உழைப்பினாலேயும் நன்மைகள் கிடைக்கும், நம்மளுடைய அறிவினாலேயும் நன்மைகள் கிடைக்கும், நம்முடைய கிரியேட்டிவிட்டி மைண்டினாலும் நல்ல பலன்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அப்போ இந்த 10 நாட்களில் நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.